இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம பூக்கள் பற்றிய சுவாரஸ்யமான இருபத்தி ஐந்து விடுகதைகளை பார்க்கலாம். முதல் பாதி பாம்பின் மறுபெயர், மறுபாதி சிவனின் இன்னொரு பெயர். அது என்ன பூ? நாகலிங்க பூ. சூரியனின் பக்கம் சாயும் பூ, சமையலுக்கு எண்ணெயை கொடுக்கும் பூ. அது என்ன பூ? சூரியகாந்தி பூ. இந்த பூவுடன் நந்தியின் பெயரும் சேர்ந்து இருக்கும். அது என்ன பூ? நந்தியாவட்டை. பாரி மன்னன் தேரில் மலர்ந்து கொத்து கொத்தாய் பூத்து முத்து முத்தாய் சிரிக்கும் பூ. அது என்ன பூ? முல்லைப்பூ. கதம்ப மாலையில் இருக்கும் வாடாத பூ. அது என்ன பூ? வாடாமல்லி. மாதத்தின் பெயர்தான் காலையிலே விற்பனைக்கு வந்துவிடும். அது என்ன பூ? டிசம்பர் பூ. மனிதர்கள் சூடாத பூ, இறைவனுக்கு மட்டுமே உரிய பூ, சங்கு போன்ற வடிவம் கொண்ட பூ. அது என்ன பூ? சங்கு பூ. நீரில் மிதக்கும் பூ, இரவில் பூக்கும், பகலில் உறங்கும். அது என்ன பூ? அல்லிப்பூ. மஞ்சள் நிற அழகி, நான் மனமில்லாத அழகி, மார்கழி வந்தால் வரவேற்பார். நான் யார்?
பூசணிப்பூ. பூக்காமல் பூத்திருப்பாள், தெரியாமல் மறைந்திருப்பாள், அவள் யார்? அத்திப்பூ. கரிசல் காட்டில் மஞ்சள் தெளித்து வைத்தது போல் மஞ்சளாக மலர்ந்து மருந்தாகும் பூ, அது என்ன பூ? ஆவாரம் பூ. தலையில் சூடும் ஆரஞ்சு வண்ண மலர், கதம்ப மாலையில் அதிகம் காணும் மலர், அது என்ன மலர்? கனகாம்பரம். மென்மையான பூ, நுகர்ந்தால் வாடும் பூ, அது என்ன பூ? அனிச்ச மலர். கொத்து கொத்தாய் பூ பூக்கும், மாலை கட்ட உதவும் பூ, அது என்ன பூ? இட்லி பூ. பூவிலிருந்து எடுப்பது, பால் மற்றும் உணவில் சேர்ப்பது, அது என்ன பூ? குங்குமப்பூ. பல வண்ணம் இருந்தும் வாசனை இல்லாத பூ, அது என்ன பூ? காகித பூ. வெள்ளை நிற பூக்கள், சிவப்பு நிற காம்புகள், மண்ணில் விழுந்த நட்சத்திரங்களாய், அது என்ன பூ? பவளமல்லி. அடுக்காயிருக்கும் அழகு ராணி, அனைவரையும் மயக்கும் அன்பு ராணி, அது என்ன பூ?
ரோஜா பூ. ஐந்து இதழ் கொண்ட செக்கச் சிவந்த பூ, மலேசியாவின் தேசிய பூ. அது என்ன பூ? செம்பருத்தி பூ. கிண்ணம் போல் பூ பூக்கும், கிள்ளி முடிக்க முடியாது. அது என்ன பூ? ஊமத்தம் பூ. மழைக்காலங்களில் ஆங்காங்கே வெண்பொட்டுக்களாய் ஒளிரும் பூ. அது என்ன பூ? தும்பை பூ. தண்ணீரிலே கண்ணீருடன் தலை நீட்டி காத்திருக்கும் கதிரவன் வரவு கண்டால் முகம் மலர்ந்துதான் இருக்கும். அது என்ன பூ? தாமரை பூ. குற்றால மலையில் காணும் மஞ்சள் நிற மலர், வாசனை மிகுந்த தெய்வீக மலர். அது என்ன மலர்? செண்பக மலர். பூவிலே நான் ஒரு வெள்ளை பூ, பூமி பார்த்து முகம் காட்டி சிரிப்பேன். ஒரு எண்ணெயின் பெயரை சொன்னால் நான் யார் என தெரியும். நான் யார்? எள்ளுப்பூ. பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் மலர். அது என்ன மலர்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதை கூறும் மலர் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விடுகதைகளுடன் சந்திப்போம்.